அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் பாறை மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு 15 கிலோ சைஸ் இருக்கக்கூடிய மீன். இது வெட்டி வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ இந்த மீனில் எப்படி குழம்பு செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இப்போ நம்ம மீன் குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னலாங்கிறத பார்த்துடலாம். ஒரு 5 கிராம் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஒரு மீடியம் சைஸு வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கு, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் போட்டு நல்லா பேஸ்டாக்கி அதையும் எடுத்து வச்சுருக்கோம். இது குழம்பு மிளகாத்தூள். இது வந்து 30 கிராமு, 50 ml தேங்காய் பால், நல்லா கெட்டியாக இருக்கணும். ஒரு கையளவு மல்லிச்செடி, 40 கிராம் புளி, ஒரு 4 பச்சை மிளகாய். சமைக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய், ஒரு 100 ml எண்ணெய் தேவைப்படும்.
சமைக்க எண்ணெய் 50 ml தண்ணி ml.
1 லிட்டர் தண்ணி, தேவையான அளவு உப்பு. எடுத்து வச்சிருக்க புளியை போட்டுட்டு ஒரு 300 ml தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இப்போ நல்லா புளியை வந்து இந்த அளவுக்கு கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துப்போம். இப்போ வடிகட்டி எடுத்துட்டேன். இப்போ இதில் மறுபடியும் ஒரு 200 ml தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதில் எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாயை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கீறிட்டு இது கூட சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு எடுத்து வச்சுருக்க மசாலா தூள், குழம்பு மசாலா தூள் இதில் நம்ம சேர்த்துப்போம். சேர்த்துட்டு 50 ml தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இது கூட சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலா, இந்த சில்லி எல்லாம் நல்லா சேர்த்துட்டு இந்த மாதிரி கைட்டு பிசைஞ்சு விட்டுறணும். அந்த மிளகாலாம் நல்லா பிரிஞ்சு வர்ற மாதிரி இந்த மசாலா கூட இந்த மாதிரி கரைக்கும் போது நல்ல டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இதில் இன்னும் ஒரு 100 ml தண்ணி மட்டும் சேர்த்துப்போம். இப்போது ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சு நல்லா சூடு ஆகட்டும். எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் நல்லா சூடாக விட்டுறணும். இப்போ சட்டி நல்லா சூடாகிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க வெந்தயமும் சோம்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது இது கூட போட்டுருவோம். போட்டுட்டு நல்லா வறுத்துக்கிடுவோம்.
கரிஞ்சு போகக்கூடாது, நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுக்கணும். இந்த மாதிரி நல்லா வெடிச்சு வெடிச்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி தான் இப்போ நல்லா வறுத்தாச்சு. இப்போ இந்த வறுபட்ட வெந்தயமும் சோம்பையும் சேர்த்து நம்ம கரைச்சி வச்சுருக்க குழம்புல கொட்டிடுவோம்.
கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்க ஆயிலையும் சேர்த்துட்டு நல்லா சூடானதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம்.
நான் கடாயில் ஒரு 70 ml oil சேர்த்துருக்கேன். இன்னும் நல்லா சூடானதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுருவோம்.
இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும்.
இப்போது இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம்.
இது கூட தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிடுவோம்.
ஏன் வெங்காயத்தை கூட சேர்க்குறோம் அப்படின்னா, உப்பு சேர்த்து வதக்குனா வெங்காயம் சீக்கிரமாகவே நல்லா வதங்க ஆரம்பிக்கும்.
கல்லுப்பு ஏன் என்ன கூட சேர்க்குறோம்னா வெங்காயமும் நல்லா சீக்கிரமாகவும்
அதுக்காகத்தான். இப்போ இது கூட வெங்காயம் ஒரு முக்கால் வாசி நல்லா பொரிஞ்சிருச்சு.
பொரிஞ்சு கிடைக்குங்கிறதுக்காக தான்.
இப்போ இது கூட 2 கொத்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துப்போம்.
இப்போ இது கூடவே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துருவோம்.
அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும்.
சேர்த்துட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுருவோம்.
இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா எந்த அளவும் காட்டுறேன் உங்கள்கிட்ட.
இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரணும்.
அதாவது கண்ணாடி பதமும் இல்லாமல் இந்த கோல்டன் ப்ரௌன் கலரும் இல்லாமல் அதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற ஸ்டேஜு.
அதாவது கண்ணாடியாகவும் இருக்கக்கூடாது, உங்களுக்கு ரொம்பவும் கோல்டன் ப்ரௌன் கலர்லேயும் இல்லாத ஸ்டேஜு.
இப்போது எடுத்து வச்சுருக்க சில்லி பவுடரை இது கூட சேர்த்துப்போம்.
இப்போ இது கூட 5 கிராம் சில்லி பவுடர் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துப்போம்.
சேர்த்துட்டு தக்காளி பேஸ்ட்டு வெங்காயம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் இது கூட சேர்த்துக்கிடுவோம்.
சேர்த்துட்டு எடுத்து வச்சுருக்க தக்காளி பேஸ்ட் இதையும் சேர்த்துப்போம்.
இந்த பேஸ்ட்டு வந்து நல்லா பச்சை வாடை எல்லாம் போய் அதுக்கப்புறம் வந்து அந்த தாளிப்பை ஊற்றுனா தான் நல்லாயிருக்கும். அந்த ஸ்டேஜும் நான் உங்களுக்கு எப்படி பார்க்குறதுங்கிறதையும் காமிச்சிடுறேன். இந்த மாதிரி நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கணும். அந்த எண்ணெய் எல்லாம் மேலே வந்துருச்சு பாருங்கள். வடித்தோம்னா அப்படி எண்ணெய் பூரா கீழே இறங்கிடணும். இப்போது நல்லா வதங்கிருச்சுன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க குழம்பை இதில் ஊற்றிப்போம்.
ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இப்படி கலரி விட்டுட்டு தட்டு போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா மலை மலைன்னு கொதிச்சு வரணும். அப்போ தான் இந்த மசாலாவோட பச்சை வாடை எல்லாம் போகும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மலை மலைன்னு கொதிச்சிட்ருக்கு. கொதிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம மீன் அள்ளி போட்டுறக்கூடாது. அது எந்த ஸ்டேஜில் மீன் அள்ளி போடணுன்னா, நம்மளுக்கு இந்த குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டித்தன்மையாக இருக்கிற மாதிரி இருக்கும், தண்ணியாக இல்லாத மாதிரி இருக்கும்போது போட்டால் தான். ஏன்னா மீன்லேயுமே தண்ணி இருக்கும். அப்போ நம்ம அதை போடும்போது அதில் இருக்க தண்ணியும் விழுக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா குழம்புல இருக்க தண்ணியும் கூடுதலாக இருக்கும்போது மசாலா எல்லாமே மீன் கூட சேராது, தனித்தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போது குழம்பு கொஞ்சம் திக்கானதுக்கப்புறமா மீன் போட்டோன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நமக்கும் குழம்பு நல்லா மசாலா எல்லாத்துக்கூடையும் சேர்ந்து நல்லாவே இருக்கும். இப்போ நல்லாவே கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் இருக்கணும் நம்ம மீன் எடுத்து போடும் பொழுது. ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிடுவோம் மீனை. ஏன்னா இது நல்ல பெரிய மீன், இதுக்கு கொஞ்சம் காரம் புளிப்பு கொஞ்சம் ஏற்றி போட்டால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்புமே கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் அந்த மீனில் நல்லா இறங்கி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம மீனை போட்டுட்டோம். போட்டுட்டு கரெக்டாக ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிச்சா போதும். மூடி போட்டுடலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
நல்லாவே சூப்பராக இருக்குது. இப்போ இதில் ஒரு கையளவு மல்லித்தழையும் அப்படியே மலைச்சாரல் போல் நல்லா தூவி விட்டுட்டு, இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் மேலே போட்டுடலாம். கருவேப்பிலையை நல்லா நம்ம கருவேப்பிலையும் மல்லித்தழையும் மேலே போடும்போது அந்த ஃப்ளேவர் எல்லாமே அந்த குழம்பு கூட இறங்கி நல்லா சூப்பராக நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காகத்தான் இது. இப்போ இதை இப்போவே எடுத்து சர்வ் பண்ணாலும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம். இது ரொம்பவுமே டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். இது எப்படி இருந்துச்சுன்னு நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. Thank you for all friends.